தன்னுடைய வாழ்க்கையே கஷ்டகாலமாக இருந்தாலும் தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்ல வழிகாட்டியாக வாழக்கூடிய தனுசு ராசிக்காரங்களே, தான் ஒரு ரூபாய் சம்பாதிச்சா அந்த ஒரு ரூபாயை வந்துட்டு மற்றவங்க பத்து ரூபாயை சம்பாதிக்கிறதுக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னாக்க சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பயன்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. எவ்வளோதான் கடவுள் உங்களை காலை பிடிச்சு இழுத்து சறுக்கி சறுக்கி விட்டாலும் அதுக்கெல்லாம் வந்து அசராமல் தன்னுடைய முயற்சியால் முன்னுக்கு வர துடிக்கக்கூடிய தனுசு ராசிக்கு தலைப்பு என்னங்க போட்டிருக்கோம்? புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிரள வைக்கக்கூடிய மாதமாக பிறந்திருக்குங்க தனுசு ராசிக்காரங்களே. மூன்று யோகம் உங்களை தேடி வந்திருக்கு. இந்த மூன்று யோகத்தின் காரணமாக உங்களுக்கு அதீத அதிர்ஷ்ட பலன்கள் வந்து சேரப்போகுதுன்னு போட்டிருக்கேன். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லதுக்கும் நான் தான் பொறுப்பு, கெட்டதுக்கும் நான் தான் பொறுப்புன்னு வாழக்கூடியவங்க. ஏன்னா எனக்கு நல்லது நடக்குது அப்படின்னாக்கா நான் வந்து சரியாக இருக்கேன்னு அர்த்தம். ஏதாவது கெட்டது நடக்குது அப்படின்னாக்கா நான் எங்கேயும் தப்பு பண்ணியிருக்கேன்னு அர்த்தம் அப்படிங்கிறத மட்டுமே நம்புவாங்க. அதுக்காண்டி தெய்வம் இல்லைன்னா நினைக்க மாட்டீங்க. நம்மளை மீறின ஒரு நல்ல சக்தி இருக்குங்க. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும். கடவுளே நீ தான் எனக்கு செய்யணும், நீ தான் எனக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் செய்யக்கூடிய முயற்சிக்கு துணை வந்தால் மட்டும் போதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினாலையும் இந்த மாசத்துல கிரகநிலையுடைய மாற்றத்தினாலையும் எப்படிங்க இருக்க போகுது? பொதுவாகவே தமிழ் மாத பலன்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய மாற்றம் தாங்க. அதை அடிப்படையாக வச்சு தான் தமிழ் மாதமே பிறக்கும். ஸோ அப்படி சூரிய பகவானோட ஆதிக்கத்தினால நம்முடைய தனுசு ராசிக்கான பலன்கள் சுருக்கமாக பார்க்கலாங்களா? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதங்க. வேலையில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதுசாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அனைத்து விதங்கள்லையும் வெற்றி உண்டு. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். சுருக்கமான இந்த விளக்கமே தனுசு ராசிக்கு ஒரு மனசுல ஒரு தெம்பை கொடுத்துருக்கும். நல்ல காலம் பிறந்திருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதற்கு தகுந்தாற் போல இன்னும் சிறப்பான பலன்களை பார்க்கலாங்க. இந்த மூன்று யோகம் வந்திருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அது என்னென்ன யோகம்? முதல்ல மாளவி யோகம், இரண்டாவதா பத்ர யோகம், மூன்றாவதா சஷ ராஜ யோகங்க. இந்த மூன்று யோகங்கள் தான் உங்களுக்கு இந்த மாசத்துல அதீத பலன்களை கொடுக்க போகுது. அந்த யோகத்தை எந்தெந்த கிரகங்களால உங்களுக்கு ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவானால அவர் வந்து தன்னுடைய சொந்த ராசிக்கு மாறுவதனால மாளவ யோகத்தை கொடுத்திருக்காரு. புதன் பகவானும் தன்னுடைய சொந்த ராசியான கன்னி ராசிக்கு மாறுவதால பத்ர யோகத்தை கொடுத்திருக்காரு. கும்ப ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால சஷ ராஜயோகம் உருவாக்கியிருக்கு. ஸோ அந்தந்த கிரகம் தன்னோட சொந்த இடத்துலயே இருக்கிறப்போ அதிர்ஷ்ட பலன்கள். இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது. அவர் பிறந்து வளர்ந்த சொந்த ஊர்லேயே கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா எப்படி இருக்கும்? அது மாதிரி தாங்க. ஸோ இந்த மூன்று கிரகங்களும் தன்னோட சொந்த ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால இந்த மூன்று யோக அமைப்பினால தனுசு ராசிக்கு பலவிதமான அற்புதமான பலன்களை தரப்போகிறாங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க.
பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்குங்க. பல விதங்களில் நன்மை உண்டாகும். பெரியவங்களுடைய உதவி கிடைக்கும். மனசுல தைரியம், தன்னம்பிக்கை பிறக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தயக்கமும் பயமும் இருக்காது. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது நல்ல முறையில் நடக்குங்க. உங்களுடைய வாக்கு வன்மையால் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் எல்லாம் கரெக்டாக வசூல் செஞ்சிருவீங்க. அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிய பதவிகளும் கூடுதல் பொறுப்பும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் உடைய சாமர்த்தியம் வெளிப்படுங்க. இதன் காரணமாக மேல் அதிகாரிங்கிட்ட பரிசுகளும் பாராட்டுகளும் பெற போறீங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டாக்க குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குங்க. நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி ஒற்றுமை பலப்படுங்க. அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கல்விக்காக பாடுபட வேண்டியிருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பயணங்களால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துணிச்சலோட எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட்டீங்க அப்படின்னாக்க காரிய வெற்றி உண்டுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. விளையாட்டுலையும் கவனம் செலுத்துவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானை அருகம்புல் மாலையிட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய காரிய தடைகள் நீங்கும். நிலுவையில உள்ள பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. உங்க பணம் வந்து வெளியில மாட்டிக்கிடுச்சு, அது திரும்ப வருமோ வராதுன்னு சொல்லிட்டு பல நாள் தூக்கத்தெல்லாம் எழுந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வெளியில மாட்டிருக்கக்கூடிய பணம் கூட உங்களுக்கு கைக்கு வரத்துக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சாதகமான காலகட்டம்னு சொல்லாங்க. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரியஸ்தானத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திரன், சனி பகவான் வக்ரகதியில இவங்க இரண்டு பேரும் கூட்டணியிலையும், சுகஸ்தானத்துல ராகு பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவானும், களத்திரஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்துல புதன் பகவானும், தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவானும், சுக்கிர பகவானும், கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. ஸோ இந்த கிரக நிலையை பொறுத்து தான் மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்ததான் அவரை தொடர்ந்து புதன் பகவான் பாகிஸ்தானத்துலேருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறினாரு. அதே நாள் சுக்கிர பகவானும் பாகிஸ்தானத்துலேருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறினாரு. இதை அடுத்து வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி புதன் வந்து தொழில் ஸ்தானத்துலேருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதை அடுத்து பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஸோ கிரக மாற்றமும் கிரக அமைப்பையும் பொறுத்து பலன்கள்னு பார்த்தோம்னா மற்றவங்களுக்கு எப்பவுமே மதிப்பும் மரியாதையும் தந்து கௌரவமாக வாழக்கூடிய அதே நேரத்தில் மற்றவங்களுடைய தேவைகளையும் தயங்காம உதவிகளையும் செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிகவும் யோகமான மாதமாக பிறந்திருக்குங்க. உங்களுக்கு வீண் மனக்குழப்பத்தால் ஒரு மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்காம இருந்தீங்க, அந்த மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். உங்களுடைய பயணங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எடுத்த காரியத்தை செய்து முடித்து வெற்றி அடைவீங்க. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அடுத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்க தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்குங்க. தொழிலில் இருந்த போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமையினால சாமர்த்தியத்தினால வெற்றி பெறுவீங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படுங்க. இருந்தாலும் அந்த பணி சுமையின் காரணமாக உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. மேலும் உத்தியோக பணியில் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குங்க. குடும்பத்திலையும் நிம்மதி அதிகரிக்கும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். பிள்ளைகள் கிட்ட ரொம்பவே பாசமாக இருப்பீங்க. பெற்றோர்கள், உறவுக்காரங்க இவங்களுடைய அரவணைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய அத்தியாவசியமான தேவைகளுக்கு செலவு செய்ய கொஞ்சம் பணம் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் வரவு வரும்போது செலவை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு செய்யுங்க. அத்தியாவசிய செலவாக இருந்தால் மட்டும் செய்யுங்க, அனாவசிய செலவுகளை தவிர்த்துடுங்க. மேலும் உங்களுடைய அமைப்பில் சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை முடிஞ்சதும் இன்னொரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு இவர்கிட்ட வாய்ப்பு இருக்குது. ஸோ சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். தனுசு ராசிக்காரங்களை இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் தான் உங்களுக்கு கடவுள் வச்சிருக்காருங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூட மீண்டும் உங்களை வந்து சந்திப்பாங்க. உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. ஆனால் எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செய்வது சாதகமான பலனை கொடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நீ எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய போறீங்க. கவனமாக படிச்சீங்க அப்படின்னாக்கா இன்னும் கூடுதல் மதிப்பெண் பெற்று சிறந்த மாணவராக விளங்கலாங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது புரட்டாசி மாதத்தினுடைய தனுசு ராசிக்கான பொது பலன்கள். இப்போ தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதல் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம். திடமான செயல்பாடோடு வளம் வரக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமாக பிறந்திருக்கு. கேது பகவானும் ராகு பகவானும் கேந்திர பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்படுத்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். பணியாட்கள் உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, வியாபாரம் எல்லா விதங்களையும் லாபம் உண்டாங்க. வெளிநாடு செல்லக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நிறைவேறுங்க. உங்களுடைய ஜீவனாதிபதி புதன் உங்களுக்கு நன்மைகளை புரிகிறாருங்க. ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசு வழிகளில் நீ எதிர்பார்த்த லாபம் உண்டாங்க. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய உங்களுடைய எண்ணம் மேம்படும். முக்கியமாக அதுக்கான பணம் உங்கள் கையில் இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்து வந்த தடைகள் விலகும். ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்று அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதனால வெற்றி உண்டு. சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கும் உங்கள் உழைப்புக்கும் ஏற்ற வருமானம் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரும். சுக்கிர பகவானுடைய பார்வையினால குடும்பத்தில் நிம்மதியான சூழல் ஏற்படுங்க. பொன் பொருள் சேரும். தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை பலப்படும். வியாபாரத்தில் வருமானம் உயருங்க. சேமிப்பு அதிகரிக்கும்.
அடுத்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய சஞ்சரிப்பு உங்களுடைய செயல்பாடுகளை நிதானத்தை எதிர்பார்க்கிறாரு. எந்த ஒரு வேலையிலும் உங்களுடைய கவனம் அப்படிங்கிறது நேரடியாக இருக்கணுங்க. யாரையும் நம்பி உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமோடு செயல்படணுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்து, முப்பது, அக்டோபர் மாதத்தில் மூன்றாம் தேதி, ஏழாம் தேதி, பன்னிரெண்டு, பதினாறு இந்த நாட்களில் நீங்கள் தொடங்கக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு லாபத்தை கொடுங்க. சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய தீமைகள் விலகி நன்மைகள் உண்டாகும். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற அதிகமாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் எதிர்பார்ப்புகளை எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறாரு. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை எல்லாத்தையுமே லாபமாக மாற்றி கொடுக்குறாரு. எதிர்பார்த்த வரவை உண்டாக்குறாரு. செய்து வரக்கூடிய தொழில், நீங்கள் பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனையும் சரி செஞ்சு கொடுக்குறாரு. குடும்பத்தில் சந்தோஷத்தை அதிகரிக்கிறாரு. இந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வையினால உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்க. முக்கியமாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். சுப செலவுகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்குங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரசு வழிகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல அடித்தளம் உண்டுங்க. அதனுடன் சேர்த்து அனுகூலமான பலனும் உண்டுங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருங்க. புதுசாக தொழில் தொடங்கணுன்ற உங்களுடைய முயற்சிகளுக்கு வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுவீங்க. உறவுக்காரங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையோடையும் உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படுங்க. பிள்ளைகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். விவசாயம், மருத்துவம், கெமிக்கல், காவல்துறை இந்த மாதிரி பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்க கூடுதல் நன்மைகளை பெற முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்குங்க. பெண்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சாதகமான பலன்களை இந்த மாசத்துல நீங்கள் உணர போறீங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வெற்றி உண்டுங்க. தேர்வு முடிவுகள் வெற்றியை கொடுக்கும். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதத்தில் இருபத்தி நான்கு, முப்பது, அக்டோபர் மாதத்தில் மூன்று, ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்து இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பல மடங்கு லாபத்தை கொடுக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ராமநாத சுவாமியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மை உண்டாகும். அடுத்த உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். தெளிந்த ஞான அறிவோடு பிறவிலேயே யோசித்து முடிவெடுக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமாக பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதம் முழுவதுமே கேந்திர பலத்தோடு சஞ்சரிக்கிறதுனால நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். அரசு வழிகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலைகள் எல்லாமே ஆதாயத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் கடகடன் நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாகுங்க.
உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோக பணியிடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படுங்க. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையினால வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலை அமையுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் புதுசாக தொழில் தொடங்க திட்டமிட்டீங்கன்னா கூட அதற்குரிய வாய்ப்புகள் அமையும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகுங்க. இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால வரவு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. முக்கியமாக உறவுகளால் ஆதாயம், அனுகூலமான பலன் உண்டு. ஒரு சிலருக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா விதங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மட்டும்தாங்க இந்த நட்சத்திரத்துக்கு தேடி வந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். சந்திர பகவானுடைய அஷ்டம நாட்களில் என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இன்னொரு முறை சொல்கிறேங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துடணும். வீண் வாக்குவாதம் இருக்கக்கூடாது. புதிய முயற்சிகளை அந்த நாளில் வந்துட்டு சுத்தமாக தவிர்த்துடணும். முக்கியமாக முக்கியமான முடிவுகள் எதுவுமே அந்த நாளில் எடுக்கக்கூடாது. ரொம்பவே பொறுமையாகவும் நிதானமாகவும் எந்த ஒரு செயல்பாடுகளையும் அவசரப்படாமல் இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த இரண்டு நாட்கள் நீங்கள் சாதகமாக அமைச்சிக்கலாம். அதே போல் அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதத்தில் முப்பதாம் தேதி, அக்டோபரில் ஒன்று, மூன்று, பத்து, பன்னிரெண்டு இந்த நாட்களில் நீங்கள் தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். பரிகாரம்னு கேட்டோம்னாக்கா இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களில் வீற்றக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் நன்மைகள் மட்டுமே உண்டாகும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதில் முடிச்சுக்கிறேங்க. ஆக மொத்தத்தில் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நிச்சயமாக தனுசு ராசிக்கு எப்பவுமே திட்டமிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு எல்லா விதங்களையும் உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரியே வாழ்க்கையை மாற்றி கொடுக்குறாரு. தடைகள் விலகி, தாமதங்கள் விலகி, கஷ்டங்கள் விலகி, கண்ணீர் மாறி, கவலை மாறி, என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே மாறப்போகுதுங்க. சகல விதங்களையும் சந்தோஷத்தை மட்டுமே கொடுத்துருக்கிறதுனால புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் மிரளக்கூடிய மாதமாக தாங்க இருக்குது. யோகம், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு எழுதிருச்சுங்க. அதாவது கடவுள் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்காருங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்குது. வந்த கஷ்டங்கள் விலகி வரக்கூடிய எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலே பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே தனுசு ராசிக்கு தரமான நாளாக இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா செவ்வாய், வியாழன், வெள்ளிங்க. இந்த மூன்று நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள். இந்த நாட்களில் தெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் பலன் உண்டு.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyaarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.